வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய்க்கு தடை, இதெல்லாம் விஜய் பண்ணக்கூடாது. இதெல்லாம் புது ரூட்டில் இன்றைக்கி விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. அது என்ன விஷயம்? இன்னொரு பக்கம் சென்சார் போர்டு கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். இந்த ஜனநாயகன் படம் வரும்போது எங்கள் கருத்தையும் கேட்கணும்னு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது படம் இப்போதைக்கு வருவதற்கான வாய்ப்பில்லை. பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் நியாயத்தை சொல்லுங்கள், உங்கள் கருத்தை பதிவிடுங்க. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம், பேச வந்த விஷயம், இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் நீதிமன்றம் போயிருக்காங்க. எதற்காக நீதிமன்றம் போனாங்க? அதாவது வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே தமிழக அரசால் வகுக்கப்பட்டு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வகுக்கப்பட்டது. இதை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி டிவிகே கேட்குது. பார்த்துட்டு இருக்கவங்க எந்த கட்சி வேணா இருங்க, நியாயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. விஜய்க்கு அநீதி இழைக்கப்படக்கூடிய அளவில் இந்த அரசாணை இருக்கிறது. என்ன அந்த அரசாணை? கரூர் சம்பவத்துக்கு பிறகு இன்றைக்கி வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கிறோம் அப்படின்னு திமுக சொல்லி அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு ஒன்று கூட்டினாங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிவிக்கே கலந்துக்க முடியல. ஏன்னா அவர்கள் அந்த அங்கீகாரம் பெற்ற கட்சி இல்லை. மற்றதுக்கெல்லாம் அனைத்து கட்சி கூட்டம் கூடக்கூடிய தமிழக அரசு இதற்கு மட்டும் உஷாராக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்ங்கிறாங்க. இதில் என்னென்னா விஜய் தரப்பு வந்துடக்கூடாது. ஏன்னா விஜய் தரப்பு வந்து அவங்க சில ஐடியாலாம் கொடுப்பாங்க, அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆண்ட கட்சி, ஆளக்கூடிய கட்சி, பிஜேபி எல்லாத்துக்கும் ஒரே நோக்கம் என்னென்னா இன்றைக்கி அவங்களுக்கு பெருமளவுக்கு கூட்டம் கூடலை, விஜய்க்கு ஏராளமாக வருது. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சேர்ந்து விஜயை டார்கெட் பண்ணுறாங்க. அதை திமுக முன்னெடுத்து பண்ணிகிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அப்படி என்ன பண்ணுறாங்க, 5000 பேர் ஒரு கூட்டத்துக்கு வந்தால் அதுக்கு இவ்வளோ டெபாசிட் கொடுக்கணும், 5 லட்சம் பேர் வந்தால் இவ்வளோ டெபாசிட் கொடுக்கணும். அரசாங்கம் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆரம்பித்து உங்களுக்கு பல வசதிகள் அரசாங்கம் பண்ணி கொடுக்கும். இது வரைக்கும் காலங்காலமாக அப்படி தான். ஆனால் இதில் அப்படி இல்லை. பெரும்பாலான அரசு பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இன்றைக்கி கட்சிகள் செய்யணும். இது ஒரு கூடுதல் சுமை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வழிகாட்டு நெறிமுறை கூட ரொம்ப நாள் இழு இழுன்னு இழுத்து இப்போ விட்டுருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து உடனே பிரச்சாரத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு அவங்க இழுத்துருக்காங்க. இப்போவும் கூட என்ன பிரச்சனைனா, சரிங்க அதான் எல்லாத்துக்கும் ஒன்று தானே, அப்புறம் ஏன் விஜய் வந்து கோர்ட்டுக்கு போகிறாருன்னு? அப்படி இல்லை, விஜய்க்கு மட்டும் இல்லை. அது எப்படிங்க நீதிமன்றம் வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து ஒரு அரசாங்கம் போட்டால் எல்லா ஜனங்களுக்கும் ஒரே சட்டம் தானே, அது எப்படி விஜய்க்கு மட்டும் இல்லை அப்படின்னு சில அறிஞீவிங்கெல்லாம் கேட்குறாங்க. அதில் ஒரு வரி போட்டிருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு முன்னுரிமை. எப்படி ரோட் ஷோ நடத்தணும்னா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அதிமுக, திமுக, புதிய தமிழகம், இப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தான் முன்னுரிமை.
அப்போ அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படிங்கும்போது இப்போ டிவிக்கே இன்னும் தேர்தலில் போட்டி இல்லை, அப்போ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து நான் வந்து மேட்டுப்பாளையத்தில் ரோட் ஷோ போகிறேன் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அங்கே கூட்டம் போடுறேன்னு சொன்னார்னா அவர் அப்ளிகேஷன் வரும். வந்தவொடனே அங்கே இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலர் என்ன பண்ணுவார், நாங்கள் அதே நைட்டில் ஒரு பொதுக்கூட்டம் அங்கே வைக்கிறாங்க, இல்லை சும்மாவாவது ஒரு ரோட் ஷோ பண்ணுறாங்க அப்படின்னு அவரும் டைம் கேட்பார். அவருக்கு கொடுப்பாங்க, இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், இப்போ விஜய் அவர்கள் வந்து டிவிக்கே ஒரு இடத்துல எங்களுக்கு ரோட் ஷோ வேணும்னு கேட்குறாங்க. எப்போ பர்மிஷன் கொடுக்கணும், எந்த நாள் வரைக்கும் கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு காலக்கெடு நிர்ணயம் இல்லை. இப்போ 10ஆம் தேதி வந்து விஜய் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்குறாருன்னா 9ஆம் தேதி கூட அவங்க சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் நினச்சா அதை பண்ணலாம். இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர், அங்கே கூடிய எஸ்பி, இவங்கெல்லாம் யாருக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும். அதனால் என்ன சொல்கிறாங்க டிவிக்கு, என்னப்பா அது இதெல்லாம் வந்து தப்பான விஷயம், இதை கொஞ்சம் தயவு செய்து மாற்றுங்க, இல்லைன்னா அந்த இதையே ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இன்னொரு வார்த்தையை சேர்த்துருக்காங்க பாருங்கள், கோர்ட் ஏற்கனவே உங்ககிட்ட இந்த வழக்கு வரும்போது நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பதே விஜய் கட்சியால் வந்த பஞ்சாயத்து தான். அப்போ அவங்கக்கிட்ட ஒரு யோசனை கேட்காம அவங்களுடைய வேண்டுகோள் இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஒரு ஐடியா கொடுக்குறாங்கங்கிறத கேளுங்கன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எங்கள்கிட்ட ஐடியாவே கேட்கல. இவங்களே தன்னிச்சையாக ஒன்று முடிவு பண்ணி அதை அரசாணை வெளியிட்டுட்டு உத்தரவு போட்டுட்டு எங்களை அதை பின்பற்ற சொல்கிறதுனால எங்களுக்கு பலவிதமான இழப்புகள் ஏற்படும், இதை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், இது சரியான டிவிக்கே சொல்கிறது சரிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் இன்றைக்கி தேர்தல் அரசியலில் எல்லாருக்கும் சம உரிமை வழங்கணும். சம உரிமை வழங்கும்போது நீங்கள் மட்டும் ரோட் ஷோ போடுவீங்க, பொதுக்கூட்டம் போடுவீங்க, விஜய் வீட்டை விட்டே வெளியில் வரல அப்படின்னா நீங்கள் அனுமதியை கொடுக்காம எப்படி வருவார்? அனுமதியை மீறிட்டு அவர் மேலே பல ஊரில் கேஸ் போட்டு அதுக்கு அலைய விடுவீங்க. ஏற்கனவே கரூர் சம்பவத்தை வச்சு பிஜேபி என்னென்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் தான் நம்ம வாழணும். இப்போ நிறைய பேர் கூட சொல்லுவாங்கல்ல, விஜய் அவர்கள் வெளிப்படையாக வெளியில் வந்து பிஜேபி தான் காரணம், ஜனநாயகன் படத்தை நிறுத்தினதே இந்த பாசிசம் தான், என்னை வெளியே விடாமல் தடுக்கிறதே இந்த பாயாசம் தான் அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை, நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி ஒரு மிருக பலத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா அமைப்புகளும் இன்றைக்கி அவங்க கண்ட்ரோல். அவங்களை எதிர்த்து விஜய் ஆமாம் இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொன்னார்னா அது இந்த நேரத்தில் சரியான மூவா. ஏன்னா இன்றைக்கி தேர்தல் நெருக்கத்தில் பிஜேபி அதை பண்ணாது. விஜய் அடிக்க ஆரம்பித்தாருன்னா ஏதாவது விஜய் மேலே கை வச்சா பெரிய பிரச்சனை வரும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ பல குடைச்சல் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சொல்லியிருந்தால் இன்னொன்று 10 தடவை கூப்பிடுப்பா விஜயை, சொல்லிட்டாரா கூப்பிடு, அப்போ இல்லாத டார்ச்சர்லாம் கொடுப்பாங்க. இவருக்கு மட்டும் இல்லை, இப்போ விஜய்க்கு டார்ச்சர் கொடுத்தா மக்கள்கிட்ட அனுதாபம் வரும். புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் கூட யார் யார் இருக்காங்களோ எல்லாத்தையும் தூக்க வேண்டியது. டெல்லிக்கு வாங்க, அங்கே வாங்க, இங்கே அலக்களிப்பாங்க.
அரசியல்ல இல்லை, மற்ற எல்லா விஷயத்துலேயும் சாதுரியம் ரொம்ப முக்கியம். காரியம் பெருசா வீரியம் பெருசா? எடுத்தோம் கௌத்தம் எல்லாத்தையும் பண்ண முடியுமா? இது சினிமா இல்லை, ரொம்ப தெளிவாக தான். அதனால் அவர் அந்த அளவுக்கு முடிவெடுக்கிறார், வேணாம் அமைதியாக இருப்போம், நல்லா தெரியுது பிஜேபி தான் நம்மளை அமுக்குறாங்கன்னு மக்களுக்கு நல்லா தெரியும், நம்ம போய் இப்போ சொல்ல வேணாம். இதை ஒரு பயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சாதுரியம் ஏன் எடுத்துக்கூடாது? ஏன் இதை சொல்கிறோம்னா, ஜெயலலிதாமா அடித்து அடி தாங்காமல் பண்டாரம் பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பிஜேபியுடன் கலைஞர் கூட்டணி போனார், அது சாதுரியம். பழனிசாமி அவர்கள் பிஜேபியுடன் ஒட்டுமில்லை உறவு இல்லைன்னு சொல்லிட்டு பிஜேபியோட கூட்டணி போனால் அது சாதுரியம். ஆனால் அதுவே விஜய் பண்ணால் அது பயந்தாங்கோலி அப்படிங்கிறது அது மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும். சார், நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்தையும் தாண்டி. மறுபடியும் சொல்கிறோம், விஜய் அவர்களுடைய அரசியலில் எனக்கு நிறைய கருத்து வரும். இன்னும் ஃபோர்ஸ் ஆகிருக்கும்னு நிறைய மேட்டர் பார்க்குறோம். திமுகவை வெளு வெளுன்னு வெளுத்து ஒன்று வரக்கூடிய தேர்தல் திமுக தான். திமுக தானே சரிங்க ஆளுங்கட்சி, அவங்கள தானே எடுத்து பேசணும். நமக்கு தெரிஞ்சு அதிமுக கூட ஊழல் கட்சி அது கூட தேவை இருக்க சொல்லியிருக்க வேணாம்னு என்னுடைய கருத்து. இதுக்கு அதிமுக பேசிட்டே நேரடியாக இப்போ என்ன டிவிக்கே டிஎம்கே அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. எதுக்கு தேவையில்லாமல் அதிமுக இறங்கி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு எதிரியை சமாளிக்கலாம் சார், ஃபுல்லாக எதிரியை சமாளிக்கிறது வந்து படத்தில் வேணால் நடக்கும், நேரில் அது ரொம்ப ரிஸ்க். அது அவ்வளோ ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு ஐடியாவில் பண்ணுறாங்க, நம்மளுடைய கருத்தை நான் சொல்கிறேன், உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அப்போ விஜய் அதுக்கு தான் அமைதி காக்கிறார். அப்போ இந்த ரோட் ஷோ அப்படிங்கிறது எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு நல்லா தெரியும், ரோட் ஷோவில் கூட்டம் வரல, விஜய்க்கு பெரும்பாலும் கூட்டம் வந்துருச்சுன்னா சிக்கல் வந்துடும். இப்போ விஜய் அவர்கள் வந்து ரோட் ஷோ நடக்கிறதுல இன்னும் பல சிக்கல்கள், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிமேல் வெளியே கூட்டம் போகிறதுல பல பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு முதலீடுகளை வைக்கணும். திமுக அதிமுக பிஜேபி எல்லாத்துட்டும் லட்சக்கணக்கான கோடி இருக்குது, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை பணம் செலவு பண்ணுறது. ஒரு சாதாரண ஒரு ஊரில் இருக்க மாவட்ட செயலாளர் ஒரு அனுமதி வாங்குறதுக்கு எப்படி செலவு பண்ணுவார்? நல்லா யோசனை பாருங்கள். எந்த கூட்டம் போட்டாலும் வழிகாட்டு நெறிமுறைகள்னால் லோக்கலில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து டிவிகேல இருக்கவங்களாம் எளிய பின்புலத்தில் இருக்கவங்க. உங்கள் தொகுதிகளோட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாவட்ட செயலாளர் நல்லா துடிப்பாக பணியாற்றக்கூடிய நிலைமையில் இருப்பார், அவர்கிட்ட காசு இருக்காது. காசு யாராவது தொழிலதிபர் கொடுத்தா திமுகவும் பிஜேபியும் அதை வாட்ச் பண்ணும். அப்போ பல சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த சிக்கலை மீறி தான் கட்சியை நடத்தணும். கட்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பல கட்சிகள் வந்து காணாம போயிடுது. கமல் கட்சி இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து என்ன ஆச்சு, ரொம்ப கஷ்டம். அப்போ விஜய்க்கு பல சவால்கள் இருக்குது. ஒவ்வொரு கூட்டம் போட்டாலும் காசு எடுத்து வைக்கணும். இப்போ டிவிகே வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து தங்களுடைய வங்கி கணக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விசில் கொடுத்தாங்க. வங்கி கணக்கில் நல்லாவே தெரிஞ்சிடும் இவங்க இந்த மாநாட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்க, எங்கேருந்து பணம் வருது விஜய்க்கு, எல்லாம் தெரிஞ்சிடும். இது ஒளிவு மறைவிலாம் இல்லை. அதுவும் பிஜேபி இங்கே திமுக இருக்கும்போது மறைக்க முடியுமா ஏதாவது? விஜய்க்கு பணம் எப்படி வந்தது, இவ்வளோ செலவு பண்ணுறாரு, நிறைய பேர் அறிவுஜீவிகள் கேட்குறாங்களே, திமுகவுக்கு எப்படி வந்தது, பிஜேபிக்கு வந்து சொல்ல சொல்லுங்கள். யார்? மார்ட்டின். அதாவது லாட்ரியில் பல லாட்ரிகள் அடித்து இன்றைக்கி வந்து அவர் எப்படி சம்பாதிக்கிறாருங்கிறது நிறைய கேஸ் வேறு அவருக்கு இருக்குது. பல மாநிலங்களில் கேஸ் இருக்குது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிதியை திமுக வாங்கும், பிஜேபி வாங்கும். அங்கே அந்த குடும்பத்திலிருந்து ஆதவர்ஜுனான்னு ஒருத்தர் வந்தால் அவர் ஊழல்வாதி. இதை சொல்வதற்கு உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கிறதா? நீங்களே பணம் வாங்கி ஆண்டாண்டு காலமாக அவங்கள்ட்ட தானே பணம் வாங்கிட்டு இருக்கேன், மாட்டின் தானே பணம் கொடுக்குறாரு. உங்களுக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயமா? அப்போ விஜய்கிட்ட விஜய் யாருமே சேர்க்கக்கூடாது. பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் சேர்றாங்களே, அவர்கள் மீது ஊழல் கரை இல்லையா? நம்ம என்ன கேட்குறோம், தலைவர் எவ்வளியோ தொண்டர் எவ்வளிம்பாங்களே. அவர் நினைக்கிறார் விஜய் நான் நல்லவனாக இருக்கேன்பா, நான் ஆட்சிக்கு வந்தால் யாரையும் ஊழல் பண்ண விட மாட்டேன், யாரையுமே அவர் சேர்க்கக்கூடாதான், அவர் மட்டும் நிற்கணும். திரும்ப அவர்கள் சொல்கிறாருல, பிஜேபிலாம் அவர் போகக்கூடாது, நீங்கள் மட்டும் பிஜேபியோட சேர்ந்து முதல்ல எம்எல்ஏ ஆவீங்க, ஆனால் விஜய் யார்ட்டையும் கூட சேரக்கூடாது, தனியாக நிற்கணும், நீங்கள் மட்டும் கூட்டணி சேர்ந்து நிற்பீங்க. என்னப்பா லாஜிக்கு? விஜய் அவர்கிட்ட அபரிதமான ஆதரவு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுனால விஜயை தனிச்சு விட்டுட்டு நம்ம ஆட்களை களத்தில் இறக்கி விட்டு பணம் கிணம் கொடுத்து விஜயை உடைப்போம். இதுதான் உங்களுடைய தந்திரம். இதை விஜய் அடுத்து வரக்கூடிய பொதுக்கூட்டத்தில் அவருடைய பேச்சு எப்படி இருக்குது, அடுத்து அவருடைய செயல்பாடு தான் அவரை வெற்றியாளராகவா இல்லை என்ன பண்ணுறாருன்னு தீர்மானிக்கும். எப்பயுமே எல்லாத்துலேயும் அப்படி தான். நம்ம ஏற்கனவே உதாரணம் சொல்லிட்டோம், விஜய் பெரிய சூப்பர் ஹீரோ, மாற்று கருத்து இல்லை. ஆனால் விஜய் நடித்த எல்லா படமும் ஓடுதா? ஏன்னா டைரக்டர் சரியாக எடுத்துருக்க மாட்டார், பாட்டு நல்லா இருந்திருக்கும். அப்போ எல்லா அம்சங்களும் கூடி வந்தால் தான் படமே ஹிட் ஆகும். அது தெரிஞ்சதுனால தான் விஜய் வந்து கூட்டணி கூட்டணிங்கிறார். ஃபஸ்ட் நாள்லேருந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, கூட்டணி. அதனால் விஜய் விவரம் இல்லாமல் வரல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, விஜய் ஒரு அற்புதமான நடிகர், விஜய்க்கு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறது, ரசிகர்களை நம்பி விஜய் இருக்கிறார், கரெக்ட். ஆனால் அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் மக்களை நம்பி இருக்கோம். அப்போ மக்களுக்கு ஒன்று புரியல, ரசிகர் வேற மக்கள் வேறையா? மக்கள் இருக்கிறதோ ஒருத்தர் ரசிகர், இந்த ரசிகர்களை வச்சு ஜெயிக்க முடியும்னு விஜய் நம்புவார்னு நான் நினைக்கிறேன். ரசிகர்களை தாண்டி ஒரு கூட்டம் இருக்கிறதுங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி விஜயகாந்த் அவர்களெல்லாம் சொல்கிறாங்க, விஜயகாந்த் அவர்களோட பல மடங்கு இன்றைக்கி விஜய்க்கு ஆதரவு இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, ரொம்ப கரெக்டாக பேசுவார். நீங்கள் ஒரு பேச்செல்லாம் பார்த்தா தெரியும். இப்போ திமுகவுக்கு தான் பயம், ரெண்டு பேர் சண்டை போட ஆரம்பித்தா. இப்படி போயிட்டு இருக்கும்போது வழிகாட்டு நெறிமுறைகள் கோர்ட்டில் கேஸ் வரப்போது, கோர்ட்டில் கேஸ் போட்டது நல்லது தான். ஏன்னா இப்போ வந்து இவங்களுடைய ஐடியாவை கேட்டு இவங்களுடைய ஆலோசனையும் நீங்கள் கேட்கணும். இவங்க தரப்பில், ஏன்னா இவங்களுக்காக தான் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகிக்கிறீங்க, அவங்களையும் ஒரு ஆலோசனை கேளுங்கன்னது கேட்காம இருக்குது. கண்டிப்பாக தமிழக அரசுக்கு ஒரு வெளுத்து விட போகிறாங்க நீதியரசர்கள். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஜனநாயகன் போகிற போக்க பார்த்தா ஜனநாயகன் வருமாங்கிற மாதிரி சந்தேகம் இருக்குது. ஏன்னா தனி நீதிபதி விசாரிக்கணுன்ட்டு கோர்ட் சொல்லிடுச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு இன்றைக்கி கேவியட் மனு போடுறாங்க உச்சநீதிமன்றத்தில். என்ன, ஒருவேளை உங்ககிட்ட வந்து இந்த வழக்கு வந்தால் எங்களை கேட்காம நீ முடிவெடுக்கக்கூடாது. இது இவ்வளோ வேகமாக அவங்க பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இது வந்து அசாதாரணமாக இருக்குது. அப்போ இந்த படம் வெளியே வரக்கூடாதுங்கிறது ஒரு அஜெண்டா அவங்களுது. அந்த அஜெண்டாவை ஃபாலோ பண்ணுறதுக்கு பல வேலை பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றத்தில் போகும்போது இல்லை இவர் ஆனால் எங்களுக்கு டைம் வேணும், ஒரு 10 நாள் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உச்சநீதிமன்றம்னு சொல்லுவோம், ஆமாங்க சென்சார் போர்டுக்கு டைம் வேணும் கொடுங்க. 10 நாள் 15 நாள் ஆனதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் உள்ளே வந்துடும். தமிழ்நாட்டில் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணிட்டா தேர்தல் ஆணையம் ஐயோ இவருடைய இதெல்லாம் இன்னும் பண்ண முடியாது. ஏற்கனவே பார்த்துக்கு தெரியுங்க, சன் டிவி, கே டிவி, Sun TV, Kalaignar TV எதுலேயுமே விஜய் படம் போடக்கூடாது, விஜயை காட்டக்கூடாதுன்னு ரூல்ஸே போட்டாங்க. ஏன்னா அது விஜயை பார்த்தா மக்கள் விஜயை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்க. வீட்டிலலாம் இப்போல்லாம் ஓடிடி என்னமோ வந்துருச்சு, இவங்க ஏதோ நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ விஜய்க்கு இவ்வளோ சிக்கல் இருக்கிறது. ஒருவரை கையெல்லாம் கட்டி போட்டுட்டு, ஏன்னா இப்படிலாம் கட்டி போட்டுட்டு வேகமாக ஓடணுமா? ஆனால் இவங்க ஷூலாம் போட்டு ஓடுவாங்க. ஒருத்தர் கையை கட்டி போட்டு அவர் ஓடணும் இப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது நியாயமான தேர்தலாக? நம்ம சொன்னோம்ல, தேர்தல் அரசியலில் விஜய் நிறையா பாடத்தை கற்றுக்கொள்வார். இப்போவும் சொல்கிறோம், இப்போ பார்த்துட்டு இருக்க விஜய் ரசிகர்கள் கூட சொல்லுவீங்க தலை தான் ஜெயிக்கும்ட்டு. ஆனால் அந்த தலை ஜெயிப்பதற்கு, தலைனா விஜய் சொல்கிறோம், தலை தான் ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் ஜெயிப்பதற்கு பல போராட்டங்கள் எதிர்கொள்ளணும். கரூரை வைத்து உங்களை முடக்கினார்களா? வழிகாட்டு நெறிமுறைகள்னு போட்டு உங்களை முடக்கிறாங்களா? ஏன்னா சட்டத்தை மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. விஜய் என்ன சொல்கிறார்? சட்டப்படி நடப்போம். சட்டத்தை மீறி அந்த சட்டத்தை வைத்தே உங்களை வந்து கார்னர் பண்ணுவாங்க. இதை பல கட்ட போராட்டம், ஒரு நாளில் முடிந்து விடக்கூடிய போராட்டம் இல்லை. விஜய் அவர்கள் இனிமேலும் கரெக்டாக இருப்பார் நினைக்கிறேன். ஏன் இப்படி சொல்கிறோம்னா, இன்னும் வெளு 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 வென்று இவர்களை வெளுக்க வேண்டும். நம்ம இன்னொன்று சொன்னோம், ஏன் இப்போ வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்கிறோன்னா, ஏற்கனவே அவங்க வழிகாட்டு நெறிமுறைகளில் போன தடவை சேலத்தில் வந்து அவருக்கு வந்து அனுமதி ரத்து பண்ணாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னோம், ஒன்றும் இல்லைங்க, 4 வாரத்துக்கு முன்னாடி வந்து கேளுங்க பர்மிஷன் தரேன்னு சொன்னாங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக 15, 16, 17ன்னு ஒரு டேட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் போட்டு எல்லா ஊர்லேயும் அப்ளிகேஷன் கொடுக்கணும். விஜய் வர போகிறார். எத்தனை ஊரில் நீங்கள் கேன்சல் பண்ணுவீங்க? கேன்சல் பண்ணால் கோர்ட்டுக்கு போங்க. இவரான பாருங்கள், எல்லா ஊர்லேயும் தலைவர் பிரச்சாரம், இந்த ஊரில் கேன்சல், எந்த ஊர்லேயும் கொடுக்க மாட்றாங்க. இதை பண்ணியிருக்கணும். ஏன் பண்ணலங்கிறது உண்மையிலேயே எனக்கு புதிராக இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோன்னா, புதுசாக ஒரு ஒருத்தர் வராரு, விஜய் நல்லா இருக்கணும்னு தான் நானும் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு மாற்றத்தை தேடி மக்கள் நினைக்கிறாங்க. அந்த மாற்றம் விரைவில் வர வேண்டும்ங்கிறது பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் கூட உடன்பாடு இருக்கேன். சில பேர் திமுக ஆதரவாக இருப்பீங்க, அதிமுக, அது ஒரு தப்பு இல்லை, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். ஆனாலும் இதை ஏன் விஜய் செய்யலைன்னு எனக்குள்ள நிறையா கேள்விகள் இருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் விஜய் பேச ஆரம்பித்தால் அவருக்கான வாக்கு வங்கி இன்னும் உயருதா, என்ன பண்ண போகிறாங்கிறது காலம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் எல்லாரும் சேர்ந்து விஜய் அமுக்குறாங்கன்ட்டு நிச்சயம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.